பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு வந்து சூப்பர் டூப்பரான அப்டேட் தான் கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே வந்து ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோவோட படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவோம். ஸோ வந்து பயங்கரமான செலிப்ரேஷன்லாம் தாண்டி வந்து ஹீரோவை ரசிப்போம், எல்லாம் முடியும். ஒரு பக்கம் அந்த பக்கம் இருக்கும்போது இன்னொரு நூறு நாள் படம் ஓடிச்சு அப்படின்னா அதையும் இன்னும் பயங்கரமாக கொண்டாடுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோ அப்படின்னால. அதே மாதிரி தான் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில வருஷங்கள் கழிச்சு பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து பயங்கரமாக பாராட்டப்பட்டு ரசிகர்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கிரி. Vijay சாரோட ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ போக்கிரி படத்தில் வந்து Vijay சாரோட ஆக்டிங்கும் சரி, அண்ட் முக்கியமாக பிரபுதேவோட டிரெக்ஷன் இருக்கும் அந்த படத்தில். ஸோ ஓவரால் அந்த படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கலெக்ஷன் ஆயிடுச்சு அந்த டைம்லேயே. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு வருஷம் ஆச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி. ரசிகர்கள் எல்லாருமே என்னன்னா பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. மதுரையில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாடி இருக்காங்க. எப்படி அப்படின்னா, டோட்லி அங்க பிரதர்சனம் வச்சு Vijay கடவுளே Vijay கடவுளே Vijay கடவுளே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா கோஷமிட்டு பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. ஸோ அது ஒரு பக்கம் வந்து அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து Vijay ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கலவையான விமர்சனத்தோட போயிட்டு இருக்கு. ஸோ என்ன இருந்தாலும் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு படத்தை ஞாபகம் வச்சு நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்துக்கான வெற்றி இதுதான் அப்படின்னு சொல்லி தான். கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam C S, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.